ஏற்கனவே செய்வேனா அது இதுன்னு சொல்லி பயப்படுற மனோஜ் வாங்கின புது வீட்டில் பேய் ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக ஒரு லேடியை வர சொல்லியிருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா முதல்ல வீட்டில் இருக்கிற எல்லா லைட்டையும் போட்டு விடுங்க, நான் ஒரு விளக்கு கொண்டு வந்திருக்கேன், இந்த லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிட்டு நான் கொண்டு வந்த விளக்கு மட்டும் எரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் பேய் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயந்து போய் நிற்கவும் அவங்க சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா லைட் எல்லாமே ஆஃப் ஆயிருது, அவங்க கொண்டு வந்த விளக்கு மட்டும் எரியுது. அதை பார்த்துட்டு எல்லாருமே பயந்து நடுங்கிட்டு ஐயோ அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இந்த வீட்டில் பேய் இருக்கா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. அந்த லேடி பார்த்தீங்கன்னா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஆமாம் கண்டிப்பாக இந்த வீட்டில் பேய் இருக்கு, நீங்கள் மட்டும் ஒரு 3 லட்சம் கொடுங்க, நான் வந்துட்டு அந்த பேயெல்லாம் இங்கிருந்து துரத்தி விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா திடீர்னு லைட் எரியுது. அப்போ அங்கே வந்து முத்து இருந்துட்டு டேய் பேயும் இல்லை பிசாசும் இல்லை, அந்த அவங்க வந்துட்டு உங்ககிட்ட பணம் ஏமாத்துறதுக்காக வந்திருக்காங்க, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுடா, நான் தான் வந்து ஜென்செட் ஆன் பண்ணிட்டு வந்தேன், யார் எது சொன்னாலும் நம்பிடுவீடா படிச்ச முட்டாள் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்போ அந்த லேடி இருந்துட்டு சமாளிச்சுட்டு இல்லை இல்லை நான் இந்த வீட்டுக்குள்ளே வரும்போதே வந்துட்டு எனக்கு வைப்ரேஷன் வந்தது, கண்டிப்பாக இந்த வீட்டில் பேய் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா பயந்துட்டு ஐயோ நீங்கள் காசுலாம் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு இங்க இருக்க பேயை கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ முத்து இருந்துட்டு உன்னையால திருத்தவே முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில போயிடுறாரு. இங்க முத்து வெளியில வரவும் அங்கே ஆப்போசிட்ல ஒருத்தர் வராரு. நீங்க யாருங்க, நீங்க என்ன ஏமாத்தி பணம் வாங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி முத்து கேட்கவும் அவர் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு ஆமா முதல்ல நீங்களா யாரு, என் வீட்டில் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட முத்து என்ன சொல்றீங்க உங்க வீடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமா இந்த வீட்டுக்கு ஓனர் நான் தான், முதல்ல நீங்களே யாரு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்ப உள்ள வந்த முத்து டேய் போச்சுடா ஓடுகாலி, உன்னோட மொத்தமா உன்னோட 30 லட்சமும் போச்சு அப்படின்னு சொல்றாங்க. முத்து இப்படி சொன்னதை கேட்டு மொத்த குடும்பம் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில நிக்கிறாங்க.